Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபோ திணிக்கம் சினிமா பத்தின பல விஷயங்களை பார்க்க போறோம். கோட் அப்படின்ற படம் வந்ததுக்கு அப்புறமா the once a lion always a lion அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பேரை வாங்கிட்டாருன்னு சொல்லலாம் தளபதி விஜய் அவர்கள். ஏன்னா படம் வந்து ரொம்ப நாள் டிலே ஆகிட்டே போனாலும் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெற்றி. என்னதான் வந்து யுவன் சங்கர் ராஜா பற்றி பேசினாலும் வெங்கட் பிரபு பற்றி பேசினாலும் இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் தான் அதெல்லாம். ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் எல்லாத்தையும் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக அந்த படம் தலையெழுத்தையே மாற்றிருச்சு. அண்ட் குறிப்பாக இது இருக்கக்கூடிய நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு மிக பக்கபலமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். பிரபுதேவா இருக்கட்டும், பிரசாந்தா இருக்கட்டும், இன்னும் நிறைய நிறைய நடிகர்கள் இந்த திரைப்படத்துக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த திரைப்படத்தோட காஸ்டிங் கொஞ்சம் கூட ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்ச ஹெச் வினோத் ஒவ்வொருத்தங்களா அப்படியே ஆன்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. முன்னாடியே வந்து ஆன்போர்ட் பண்ணுறது எல்லாத்தையுமே இந்த 3 நாளில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு அப்டேட்டாக கொடுத்தாங்க. அப்படியே வரிசையாக அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த வகையில் மஞ்சு வாரியர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது இல்லாமல் நரேன் இருக்காங்க, பிரியாமணி இருக்காங்க, பிரகாஷ் ராஜ் இருக்காங்க, மமிதா பைஜு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காஸ்ட்டை இன்னுமே ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. பட் நரேன், இந்த பிரியாமணி இவங்களோட காஸ்டெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்த்தோமே, இவங்களே போட்டிருக்கீங்கன்னா இந்த காம்போ எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் மத்தியில் இப்போயே ஒரு சலசலப்பு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக இருக்கும் அப்படின்றதுனால படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போகணும். அதனால யாரெல்லாம் ரொம்ப போல்டான கேரக்டர்ஸ் அப்படின்ற பார்த்து பிக் பண்ணியிருக்காங்க போல. அப்படிதான் நாமளும் இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாமே அவங்களுடைய லைஃப் டைம் கெரியரில் ஒரு அரசியல் படமாவது பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிதான் அவங்களும் செலக்ட் பண்ணியிருக்காங்க போல. ஸோ அதனால அரசியல் படமாக இருக்கிறதுனால அரசியலுக்கு தகுந்தவாறான காஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்றதுல ஃபோக்கஸ்டாக இருந்து தான் இப்படி காஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த ஸ்கெடியூலில் இவங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. அறிமுக இயக்குனரான நித்திலன் சாமிநாதனுடைய இயக்கத்தில் விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் மகாராஜா. இந்த படத்துடைய சக்சஸை பற்றி நான் சொல்ல வேணும். தியேட்டரில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 17 கோடி ரூபாய்லாம் எப்படி அடிச்சு தள்ளுறன்ற மாதிரி அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருந்துச்சு. அந்த வரிசையில் முதல் நாளே அவ்வளோ வசூல்லாம் பார்த்தோம். ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் என்னங்க, இங்கே நாங்கள் பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய்க்கு மேலே நெட்ஃப்ளிக்ஸ்க்கு லாபத்தை சம்பாரிச்சு கொடுத்துருக்கு இந்த திரைப்படம் அப்படின்னு சொல்கிறாங்க. லாபத்தை. எனிவேஸ் இந்த படத்தை பார்த்து எல்லாருமே ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா லாங்குவேஜ்லையும் ஓடிடி அப்படின்றதுனால பார்க்குறாங்களோ என்னவோ தெரியல. ஆனால் முக்கியமான ஒரு ரீசனாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணலான்னு ரைட்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா ஆக்சுவலாகவே இந்த படம் எப்படி தான் இருக்குது அப்படின்றத தமிழ்லேயே பார்க்கணுன்ற ஆர்வத்தினால ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துருக்காங்க. அதனால தான் இந்த அளவுக்கு ரைஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்தியை நாங்கள் விட்டுருவோமா, அதையும் நாங்கள் தானே வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இப்போவே நெட்ஃப்ளிக்ஸ் பட்ஜெட்டை போட்டு வச்சுட்டாங்க. ஸோ வரிசையாக விஜய் சேதுபதி அவர்களும் இப்போ தனியாக ஒரு நிகழ்ச்சியில தான் கலந்துக்கிட்டாரா, அதுக்கப்புறமா படங்கள் எப்படி ஃபோக்கஸ் பண்ண போறார் அப்படின்ற மாதிரி ஒரு வேதனையெல்லாம் அவரோட ரசிகர்களுக்கு இருக்கிற மத்தியில் இப்படி ஒரு சக்ஸஸை கொடுத்துருக்காருப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
Sathyan Anthikad and Mohanlal இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல எக்கச்சக்கமான ஹிட் படங்கள்லாம் வந்திருக்கு. அதை நம்ம பார்த்துட்டே இருந்திருக்கோம். ஆனால் ஒரு பெரிய கேப், கிட்டத்தட்ட 9 இயர்ஸாக இவங்க சேர்ந்து படம் பண்ணாமே இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு வழியா மலையாள இண்டஸ்ட்ரியே கதிகலங்கிற மாதிரியான ஒரு படத்தை கொடுக்கறதுக்கு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அந்த வரிசையில இந்த திரைப்படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் ஒருத்தங்க காஸ்ட் ஆயிருக்காங்க. அது மட்டும் தான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற அப்டேட்டு. ஐஸ்வர்யா லக்ஷ்மி. எஸ், இவங்களும் இப்போ வந்து சென்சேஷனாக இருக்காங்க. கட்டா குஸ்தி அப்படின்ற படம் ஆல் லாங்குவேஜில் செம சக்சஸ். அது இல்லாமல் பொன்னியின் செல்வன் வேற, இப்படிலாம் நிறைய படங்கள் நடிச்சதுனால நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு பட வாய்ப்புகள் அப்படியே வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கிற வரிசையில் மோகன்லால் நடிக்கக்கூடிய இந்த திரைப்படத்துலையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துலன்னு தான் சொல்லியிருக்காங்க. கதாநாயகியான்னு சொல்லலை, இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டரில் இவங்க இப்போ காஸ்ட் ஆயிருக்காங்க, அதாவது ஆன்போர்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற விஷயத்த அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. இதை பற்றின இன்னும் அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். vettaiyan படம் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. இந்த படத்தை பற்றி டிஜே ஞானவேலு ஃபகத் ஃபாசிலை பற்றி ஒரு ஸ்பெஷலான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாகவே பார்த்தோம்னா rajini யை ஃபகத் ஃபாசிலுக்காக வெயிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு. உண்மையை சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்க, ஃபகத் ஃபாசிலை பொறுத்த வரைக்கும் நிறைய நடிகர்கள் கூட இருக்காங்க, அவங்க எல்லாரும் பிஸியாக நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, பிடிச்சா அந்த படத்தை நடிப்பாங்க, இல்லையா வேணாம்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. அப்படி ரீசெண்டாக அவர் செலக்ட் பண்ணி நடிக்கிற படங்கள் அந்த ஆவேசம் முதல் கொண்டு எல்லாமே சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இவர் புஷ்பா 2 அப்படின்ற படத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஆனால் எழுதும் போதே ஃபகத் ஃபாசிலுக்கான கேரக்டர் தான் இது அப்படின்னு சொல்லி மைண்டில் வச்சு டிஜே ஞானவேலு எழுதுனதுனால வேற வழியே இல்லை, இவரை தான் போட்டாகணுன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை லைக்கா நிறுவனத்துக்கிட்டையும் சொல்ல, rajini அவர்கள்கிட்டையும் சொல்ல, அவரும் புரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, 45 டேஸ் தானே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபகத் ஃபாசிலுக்காக வெயிட் பண்ணி அந்த கதாபாத்திரத்தில் அவரை நடிக்க வச்சு படத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ இதுலேருந்தே தெரியுது ஃபகத் ஃபாசிலுடைய கேரக்டருடைய இம்பாக்ட் இந்த படத்தில் எந்த அளவுக்கு இருக்கும்னு. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த படத்தை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற ஆவலோட தான் எல்லாரும் காத்திருக்காங்க. சங்கர் அவர்களுடைய இயக்கத்தில் கமலஹாசன் அவர்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கிற படம் தான் இந்தியன் 3. எஸ், ஆல்ரெடி நம்ம இந்தியன் 2 பார்த்தாச்சு, இந்தியனை முன்னாடியே பார்த்தாச்சு. தியேட்டரில் இந்தியன் 2 பார்த்ததுக்கு அப்புறமா கலவையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இதுக்கப்புறம் 3ல ரிலீஸ் பண்ணோம்னா நம்ம பேரே டேமேஜ் ஆயிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தார்ல, அது ஒரு வழியாக கன்ஃபார்ம் பண்ணி விட்டாங்க. எஸ், நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடியில் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. 2025 இந்தியன் தாத்தா உங்களை சந்திக்க வராரு இந்தியன் 3 படம் மூலியமா. ஸோ அதை அப்படியே ஓடிடியில் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஒரு வழியாக ஃபிக்ஸும் பண்ணிட்டாங்க. வேற வழியே கிடையாது, இது ஒன்று தான் ஆப்ஷன். தக்லைஃப் படத்தில் ரொம்ப பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்தியன் 3 ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வேற வழி கிடையாது, முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரியான பிளான்லாம் போட்டு வச்சிருக்காங்களாம். அதனால தான் 2025 மொட்டையாக போட்டாங்க. டேட்லாம் இதுக்கப்புறமா தான் அப்டேட் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.